الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا بذكر الله تطمئن القلوب.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஹமீதம் ஒன் சொல்லியன் அம்மா பஅத். அன்பிற்குரிய உறவுகளே, உள்ளத்துடன் உரையாடும் அல் குர்ஆன் என்ற வாக்கியங்களை அதிக இடத்தில் கேட்பதுண்டு. வாழ்க்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு எளிமையாக்கும் அல் குர்ஆன் என்ற வாக்கியங்களும் நிறைய இடத்தில் கேட்பதுண்டு. ஆனால் எதையெல்லாம் நாம் சிந்தித்திருக்கிறோமா என்பதை நாம் யோசித்து பார்க்கக்கூடிய இடத்தில் இருக்கிறோம். அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த குர்ஆனை பற்றி அல்லாஹ் பதிவு செய்கிறான். இன்னா அன்சல்நாஹு குர்ஆனன் அரபியல் லஅல்லக்கும் தஅகிலூன். இந்த குர்ஆனை அரபி மொழியில் நாம் இறக்கியிருக்கிறோம், நீங்கள் சிந்திப்பதற்கு என்பதை அல்லாஹ் பேசுகிறான். நாம் நம்முடைய மொழியில் இறக்க இறக்க குர்ஆன் இறக்கப்பட்டிருந்தால் அதை சிந்தித்திருக்க மாட்டோம், ஒருவேளை கவனிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் அரபி மொழி வேறு மொழியில் இறக்கியதன் அர்த்தம் நாம் அதை படிக்க வேண்டும், அதை புரிய வேண்டும், விளங்க வேண்டும், இன்னும் அதன் மீது அமல் செய்ய வேண்டும் என்பதற்காகவே. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த குர்ஆனை படித்து அதை அமல் செய்து விட்டோம் என்று சொன்னால் அந்த மனிதன் எவ்வளவு செவ்வையான, எவ்வளவு சீரான ஒரு மனிதனாக ஆகுவான் என்பதற்கு சஹாபாக்கள் மிகப்பெரிய உதாரணம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரபு தேசத்திற்கு நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்னால் இருந்த அந்த குறைஷிகளுடைய வாழ்க்கையை பற்றி நாம் படித்திருப்போம். மனித சமுதாயத்துடைய, அதாவது விதிமீறல்களுடைய உச்சக்கட்டத்தில் இருந்த அந்த சமுதாயத்தின் மீது குர்ஆன் இறக்கப்பட்டது. இருபத்தி மூன்று வருடத்திற்கு முன்னால் அந்த சமுதாயம் எப்படி ஆகிவிட்டது? முழு ம முழு மனித சமுதாயம் சாட்சிக்குரியது. இவளை இவர்களை போன்ற சுத்தமான, இவர்களை போன்ற நிர்வாகத்திற்கு கட்டுப்படக்கூடிய, இவர்களை போன்ற அல்லாஹ்வை மதிக்கக்கூடிய, அல்லாஹ்விற்கு கீழ்ப்படிக்கக்கூடிய மக்கள் யாரும் கிடையாது என்று முழு உலகம் இன்று வரை சாட்சி கூறக்கூடிய வகையில் அந்த சஹாபாக்களை மாற்றியது இந்த குர்ஆன் மட்டுமே என்பதை நாம் படித்து வைத்திருக்கிறோம். இந்த குர்ஆனை பற்றி தான் அல்லாஹ் சொல்கிறான், இன் ஹுவ இல்லா திக்ருல் லில் ஆலமீன். முழு அண்ட சராசரத்திற்கும் முழு மனித சமுதாயத்திற்கும் இது உபதேசமற்றே தவிர வேறு எதுவும் கிடையாது என்று அல்லாஹ் சொல்கிறான். உபதேசம் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்று சொன்னால் இந்த குர்ஆனை விட்டு வேறு ஒரு இடத்தில் உபதேசமும், இந்த குர்ஆனை விட்டு வேறு ஒரு இடத்தில் நேரு வழியும் நாம் தேடுகிறோம் என்று சொன்னால் ஒரு பொழுதும் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குர்ஆனை இந்த குர்ஆனை மட்டும் ஒரு மனிதன் அணுகி இந்த குர்ஆனில் மட்டும் ஒரு மனிதன் நேர்வழியை தேடுகிறான், அவனுடைய வாழ்க்கை செம்மையாகும் சீராகும் ஆக்கிறான் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த மனிதன் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவான் என்பதற்கு மிகப்பெரிய சாட்சி இந்த அல் குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். அல் குர்ஆனை மதிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் நசீப் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.